வணக்கம். Adithya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய தினம் ஆங்கில மாதம் மார்ச் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, Tamil மாதம் பதினெட்டாம் தேதி சஷ்டி திதி, பரணி நட்சத்திரம், மகேந்திரம் நாமயோகம், தைத்துலம் கரணம் ஆகிய சுபதினத்தில் இன்று பனிரெண்டு ராசி பலன்களை இருபத்தி ஏழு நட்சத்திர ரீதியாக பார்ப்போம். இன்றைய தினம் மேசராசியை பொறுத்தவரை காரியங்கள் அனைத்தும் தடை உண்டாகும். யோசித்து செயலாற்றுங்கள். பரணி நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் குடும்ப வருமானம் அதிகரிக்கும். செலவுகளில் சிறு கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனையில் தடுமாற்றம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். எனவே ஷாப்பிங் போகிறது, முக்கியமான நிகழ்ச்சி பண்ணுறதெல்லாம் இன்று தவிர்த்திருங்கள். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு சிந்தனை திருமாற்றம் ஏற்படும். ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு தந்தைக்காக செலவினங்கள் அதிகரிக்கும். உடல் நலத்தில் அக்கறை தேவை. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் எதிர்பாராத யோகம் உண்டாகும். ஆலய தரிசனம் அமைதியை தரும். மிதுனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வாகனங்களை கையாளுவதில் கவனம் தேவை, நிதானம் தேவை. எனினும் பொறுமை முக்கியம். இன்றைய தினம் மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத யோகம் உண்டாகும். ஆலய தரிசனம் வெற்றியை தரும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு வாகனங்களை கையாளுவதில் கவனம் தேவை, நிதானம் தேவை. புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லற துணையுடன் உதவிகள் கிடைக்கும். சந்தோஷம் அதிகரிக்கும். கடகராசியை பொறுத்தவரை இன்று முழுக்க ஆரோக்கியம் நிறைந்த நாளாக இருக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த நோய் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். குறிப்பாக புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் கூட்டாளிகள் மூலமாக சண்டை சச்சரவு எல்லாம் உண்டாகும். பேச்சில் கவனமும் நிதானமும் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுறுசுறுப்பு அதிகமாகும். சிம்மராசியை பொறுத்த மட்டில் இன்றைய தினம் சந்தோஷம், குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். குறிப்பாக மகத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் சந்தோஷம் அதிகரிக்கும். பரிசுகளை வாங்கி கொடுங்கள், வெற்றிகள் கிடைக்கும். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் கவனமாக பேசுங்கள். கவனமாக பேசும் அனைத்தும் வம்பு பேச்சுக்களை பிரச்சனைகள் தரலாம். அதே போல் கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயார் வகையில் செலவுகள் அதிகரிக்கும். உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு வாகன யோகம் உண்டாகும். புதிய வாகனத்தில் நீங்கள் பயணிக்கலாம். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்திலும் அனைத்து வகையிலும் உதவுவார்கள். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு கல்வி தடை உண்டாகும். அக்கறை காட்டுங்கள். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களுடன் அனைத்திலும் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு மேன்மையான தினம். ஆனால் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களுடன் சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கேட்டையில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும்.
தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேசும் வார்த்தையில் கவனம் தேவை. பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு பணவரவு அதிகரிக்கும். வங்கி சேமிப்பு உங்களுக்கு கைகூடும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு மனநிலை குழப்பம் உண்டாகும். ஆலய தரிசனம் அமைதியை தரும், நல்ல மார்க்கத்தை தரும். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பயணம் நிறைந்த தினமாக இருக்கும். திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பயணம் உண்டாகும். பாதுகாப்பான வெளியூர் பயணம் உண்டாகும். பாதுகாப்பான பயணத்தில் கவனம் இருக்க வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்பு அதிகரிக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு என்பதால் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பூரட்டாதியை பொறுத்தவரை நினைத்ததெல்லாம் சிறப்பாக நிறைவேறும். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் மதிக்கத்தகுந்த பெரியோர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மதிப்பு கொடுத்து பழகுங்கள். யாரிடமும் ஜாக்கிரதையாக பாருங்கள். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் உண்டாகும். லாபம் வருமானம் கூடும். இன்றைய தினம் சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது இன்றைய தினத்தில் இன்றைய தினம் பல்குண மாதத்தினுடைய ஆறாம் தினம், சந்திரமானப்படி ஆறாவது தினம். ஸோ இன்று சஷ்டி இன்று சஷ்டி விரதம் இருந்து கந்த சஷ்டி படிக்க இன்று முருகனுக்கு சிறப்பு. ஸோ குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்மணிகள் இன்றைய கந்த சஷ்டி நிகழ்ச்சி வரை கா மதியம் வரை காலையிலேருந்து மதியம் வரை உணவுகள் உண்ணாமல் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இன்று நாகபூஜை செய்ய குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சத்தியவிரத தீர்த்தம்னு சொல்லுவாங்க. இன்று இன்று மாதத்துவ சம்பிரதாயத்தை சேர்ந்த குருமார்கள் ஒருவரான சத்தியவிரதர் நினைவு தினமாகும். இன்று அருகில் உள்ள ஸ்ரீ ராகவேந்தர் கோயிலுக்கு சென்று வருவது மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்தில் என்னெல்லாம் நாம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது, இன்றைய தினத்தில் திதியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இன்றைய தினம் சஷ்டி திதியில் செய்யக்கூடிய விஷயமும் நட்சத்திர அடிப்படையில் பரணியில் செய்யக்கூடிய விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது பரணியில் பிறந்த ஆயுத பிரயோகம், வியாதிஸ்தர்கள் குளிக்க, கதிரறுக்க, மாடு வாங்க, இது போன்ற விஷயங்களுக்கு சிறப்பான நாள். அதே மாதிரி சஷ்டி திதியில் செய்யக்கூடிய விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பசுமாடுகள் வாங்க, வாகனம் வாங்க, வீட்டிற்கு தேவையான அடிக்கால் பூஜை பண்ண, இது போன்ற விஷயங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். பன்னெண்டு ராசி பலன்களை பார்த்தோம். தொடர்ந்து நேயர்களுடைய கேள்வி பதிலை பார்ப்போம். நேயர்களே, இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் நந்து. அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மே மாதம் பிறந்திருக்காரு, இருபத்தஞ்சாம் தேதி காலை ஆறு மணி முப்பது நிமிஷம், மதுரை, பூராட நட்சத்திரம், தனுசு ராசி. இவருடைய கேள்வி என்னென்னா, marriage proposals are not conceiving sir, that alliance searching process is really stressful Anna, in which will வரன். எப்போ தொண்ணூற்றேழில் பிறந்துட்டு இன்னும் கல்யாணம் வருத்தப்பட்டால் என்னப்பா இத்தனை ஒரு பொண்ணுன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு கல்யாணமே இன்னும் ஒன்றரை வருஷம் கழிச்சு தாங்க, ரெண்டு வருஷம் இருக்குங்க உங்களுக்கு இன்னும். அதுவே என்ன கேட்டால் எர்லி மேரேஜ்னு தான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் ஆறாவது மாதம் தான் நடக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் இப்போ ஒரி பண்ணிக்காதீங்க. தொண்ணூற்றேழில் பிறந்தீங்கன்னா அப்போது இப்போ உங்களுக்கு ஏஜே வந்து கம்மி தானேப்பா. ஸோ உங்களுக்கு கல்யாண வயசு இன்னும் ஒரு ரெண்டு இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. இப்போவே நீங்கள் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. இப்போ எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ I don't know, இதை பற்றி எனக்கு நான் இதை பற்றி அதிகம் பேசக்கூடாது. ஸோ உங்களுக்கு வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செகண்ட் ஹாஃபில் கல்யாணம் இருக்குது. அது வேறு சொன்ன வார்த்தை பாருங்கள், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குண்ணா, வெரி ஸ்ட்ரெஸ்ஃபுல். அழுத்துறீங்க, இந்த அழுத்த அழுத்துறீங்க. ஐயோ என்ன கல்யாணம் ஆனால் என்ன அழுத்த அழுத்துறீங்களோ எனக்கு நிஜமாக தெரியல. சரி, can I try to can I try for a government job will be able to succeed or else can I do the higher எஜுகேஷன்றீங்க. உங்களுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன்லாம் வராது, கவர்மெண்ட் ஜாப் வரதுக்கு வாய்ப்பு கம்மி. ப்ரைவேட் வேலைக்கு ட்ரை பண்ணலாம். அப்படி கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ட்ரை பண்ணலாம். ஏன்னா செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கிறதுனால கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரலுக்கு மட்டும் வாய்ப்புகள் உண்டு. நேர்களே, நம்மளுடைய இரண்டாவது கேள்வியாளர் வந்து ரெண்டு அனுப்பிச்சிருக்காங்க. நானும் லவ் பண்ணுற பொண்ணுன்னு சொல்லி பேரை போட வேணாம் சார்னு இருக்காங்க. Okay, no problem. So அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நாங்கள் லவ் பண்ணுறோம், நாங்கள் வேறு ஒரு ஜோதிடரை பார்த்தோம், அவங்க வந்து ரஜி பொருத்தம் இல்லை, கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, பட் நாங்கள் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறோம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ ஏதாவது இதுக்கு பரிகாரம் இருக்கான்னு இருந்தால் சொல்லுங்கன்றாங்க. ஸோ ரஜி பொருத்தம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா, ரஜி அப்படின்ற சம்ஸ்கிருத வார்த்தைக்கு சரியான Tamil பெயர் தாலின்னு பொருத்தம். ஸோ தாலி பொருத்தம் இல்லை அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் நீண்ட நாட்களை ஒன்று வாழ மாட்டாங்க, அல்லது தொழில் நிமித்தமாக அடிக்கடி பிரிவாங்க. இப்படியே சேர்க்கை, அதாவது ஒரு கணவன் மனைவியாக நீண்ட காலம் வாழ மாட்டாங்கன்றது நட்சத்திர பொருத்தம். ஸோ ஜாதக ரீதியாக நான் அதை மட்டும் பார்க்காம நீங்கள் கேட்டீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் பார்த்தேன். நீங்கள் வந்து முப்பது டிசம்பர் தொண்ணூற்றி அஞ்சு, அந்த பொண்ணு வந்து பதிமூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, சும்மா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டிஃப் ஒரு ஆறு மாதம் டிஃப்ரென்ஸில் லவ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த ஜாதகம் வச்சு பார்க்கும் பொழுது ப்ராப்ளமாக தான் இருக்குது. நீங்கள் இது லவ் பிரேக்கப் பண்ணிக்கிறது நல்லதுமா. இது எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது சொல்கிறதுக்கு. ஸோ இது வந்து பிரேக்கப் பண்ணிக்கிறது நல்லா இருங்க. இன்றைக்கி எல்லாமே நடக்கிறது தான் இந்த காலத்தில். ஸோ அப்படிங்கும்போது உங்களோட இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஸோ உங்களுக்கு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணுன்ற எண்ணம் இருந்தால் ஸோ எதிர்காலத்தில் பிரிவுகள் வரத்துக்கு தயாராக தாங்கிக்குவாங்க. இல்லை சார் எனக்கு நீண்ட வாழ்க்கை வாழ்க்கையாக லவ்வான்னு முக்கியம் பார்க்கும்போது வாழ்க்கை முக்கியமாக இருந்தால் ஸோ நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லிட்டு கூட கொஞ்ச நாள் கழித்து கூட நீங்கள் வேறு வரனை பார்ப்போம். ஸோ மீண்டும் நண்பர்களே, நாளை காலை எட்டு மணிக்கு நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.